நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக உள்ள சீமான் அவர்கள் தன்னிச்சையாகவும் தமிழ் தேசிய பாதையிலிருந்து விலகுவதாகவும் கட்சியின் வளர்ச்சிக்கு பாதிப்பு ஏற்படுத்துவதாகவும் குற்றச்சாட்டு தெரிவித்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து, அதாவது முக்கிய நிர்வாகிகள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி வருகின்றனர். சேலம் மாவட்டத்தில் ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியின் மாநகர மாவட்ட செயலாளர் அழகாபுரம் தங்கம் உள்ளிட்ட நிர்வாகிகள் அடுத்தடுத்து கட்சியிலிருந்து விலகி வந்தனர். தற்பொழுது அதே நிலையில்தான் நாம் தமிழர் கட்சியின் சேலம் மாநகர மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் சேலம் மாப்பா அழகரசன் மற்றும் சேலம் மாநகர மாவட்ட வணிகர் பாசறை இணை செயலாளர் வசந்தகுமார், சேலம் மேற்கு தொகுதி பொறுப்பாளர் பாஸ்கரன், ஓமலூர் தெற்கு ஒன்றிய பொறுப்பாளர் ஸ்டாலின் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் இன்று நாம் தமிழர் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவி உள்ளிட்ட அனைத்து பதவிகளிலிருந்தும் விலகுவதாக பதிவிட்டு கட்சியிலிருந்து தற்பொழுது விலகி உள்ளனர். ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் சேலம் மாவட்டத்தில் அடுத்தடுத்து விலகி வந்த நிலையில் தற்பொழுது 100க்கும் மேற்பட்டோர் ஒரே நாளில் கட்சியிலிருந்து விலகிய சம்பவம் அவருடைய கட்சி நிர்வாகிகளிடையே பெரும் தாக்கத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.